நமஹ. சித்தேப்யாஹ. Jinakanchi Sevadal Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமானிய சந்தியாகால சாமானிய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். சந்தியாகால சாமானிய நிகழ்விலே பங்கேற்பாளர்கள் தொடர் தொகுப்பாளராக இருந்து நிகழ்வு நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சந்தியாகால
சம்யக் தர்சனம் ஜி. அனைவருக்கும் சம்யக் தர்சனம்.
இதனை வழங்கிடுமாறு வீரணாமுறை பூர்வீகமாக கொண்டு சென்னை வில்லிவாக்கத்திலே வசிக்கும் திருமதி ஜினபாரதி தங்கராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இணைய முடியாத காரணத்தினால் மாற்று ஏற்பாட்டாளராக நல்லவன்பாளையம் ஜெயந்தி விஜயகுமார் அவர்களை அழைக்கிறோம். அவர்கள் இணைய காலதாமதமாவதால் நல்லன்பாளையத்தை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் திருமதி பிரேமாகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்களம்மா, தீபாரத்தை தாருங்கள்.
அழைத்ததற்கு நன்றி ஜி. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வசாகுணம். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகன்றிடும் இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகன்றிடும் இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. காதி என்னும் வினையை போக்கிய நாணம் கேவலை சுடர் நீயே, சாமி கேவல சுடர் நீயே. தரிசனம் முதலான நான்கையும் அழகும் சாந்தியம் நீ அடைந்தீர், சாமி சாந்தியம் நீ அடைந்தீர், மனம் சாந்தியம் நீ அடைந்தீர். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகன்றிடும் இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. அஷ்ட கர்மம் என்னும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீர், சாமி சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெறவே நின்று அனந்த காலம் சுகம் பெறுவீர், சாமி அனந்த காலம் சுகம் பெறுவீர். பஞ்சாசாரம் பொருந்திய கணதர் பண்பின் தலைவராவீர், சாமி பண்பின் தலைவராவீர். ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுக்கு அளவில் சுகம் தருவீர், சாமி அளவில் சுகம் தருவீர். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகன்றிடும் இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. 24ஆம் குணமுடனே திகழும் அதிசய சூரியர்களே, சாமி அதிசய சூரியர்களே. பணிவுடன் சீருடை படித்த பின்பே நீ மகிமையில் ஆடிடுவீர், சாமி மகிமையில் ஆடிடுவீர். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகன்றிடும் இன்பம் அளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. அரசு நிகர்வே போகம் துறந்தே சாது வருமானீர், சகல சாது வருமானீர். நாணம் தியானம் தபமுடனே மந்தர் நன்மை அடைய செய்வீர், சாமி நன்மை அடைய செய்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகன்றிடும் இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. பஞ்ச பரமபதம் அடைந்தே நவீன பஞ்ச பரமேஷ்டி ஆனீர், சாமி பஞ்ச பரமேஷ்டி ஆனீர். பாவம் என்னும் தீய வினைகளை அகற்றிட பாங்காய் பதமருள்வீர், சாமி பாங்காய் பதமருள்வீர், நவீன பாங்காய் பதமருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா, ஜெய பஞ்ச பரமதேவா. துன்பமகன்றிடும் இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா, சாமி ஜெய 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 தேவா. ஆதிநாத பகவானுக்கே ஜெய், அனந்த அனந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கே ஜெய், மகாவீர் பகவானுக்கே ஜெய், அனந்த அனந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு ஜெய், அருணாளர் தீர்த்தங்கருக்கு ஜெய். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ வச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். நன்றிங்க ஜி.
அடுத்த நிகழ்வு லகு சிராக பிரதிகிரமணம். அதனை நானும் உஷாராணி அவர்களும் வாசிக்கிறோம். உஷாராணி அவர்கள் இணைய முடியாத காரணத்தால் நானே வாசிக்கிறேன். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். உஷாராணி, நான் ஒரு பாராணி ஒரு பாட படிங்கம்மா.
உஷாக்கா.
சொல்லுங்கக்கா.
வாங்க, இந்த லகு பிரதிகிரமணம் படிக்கணும், வாங்க.
சரிங்கக்கா, இதோ வரேன்க்கா.
தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். சொல்லுங்கம்மா.
இதோ வரேன்க்கா. பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாவநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சண மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மல மோட்ச சாதனம். சொல்லுங்க.
அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அருகன் மங்களம் பகவன் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர் வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்தம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்மாசனம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்யங்கள் மாய மித்தா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரசரிதி சாதா, 3 மூடங்கள் தேவமுடம், உலகமுடம், பாஷண்டி முடம், 4 ஆத்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை நிதான பந்தம், 4 ரௌத்திர தியானம், ஹிம்சானந்தம், நிஷானந்தம், ஸ்ரேயானந்தம், சம்பிரஷானந்தம், 4 விகதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளை நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்த அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தா அதற்கு வகை எங்களை மாற்றினோம், மாற்றிக் கொண்டிருக்கும் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லை அதுவரை மாற்றிக் கொண்டிருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்புடன் நற்பின் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசத்தால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் ஏற்ப பச்சாதாபம் செய்கிறோம். படிங்க.
ஹே பிரபு, நாங்கள் மித்யார்த்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிசாரம் அனாசாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வெசன கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூலகுணில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வாசத்தினால், 12 விரதங்களில் 5 5 அச்சரம் மொத்தம் 60 அச்சரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உயிரிடத்தில் விடாத போது ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களுக்கும் எல்லா நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிங்க அக்கா, படிங்கக்கா. சுமதி அக்கா.
ஹே பகவன், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஏ பகவான், சூட்சு மற்றும் பாதரம் ஆகிய 2 வித உயிர்கள் எங்கள் காலுக்கீழே வரும்போதும் நாங்கள் படுக்கும் போதும் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது நடக்கும் போது துடப்பத்தால் பிறகு சுத்தம் செய்யும் போது சமையல் வேலை செய்யும் போது மற்ற பிற செயல்கள் மூலம் அவ்வுயிர்களை துன்புறுத்திருந்தால், பயமுறுத்திருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமல் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களையும் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சமாயத்தில் 32 வகையான குற்றங்கள் ஏற்பட்டிருந்தால், பொருள் 5 இந்திரியம் மற்றும் மனத்தின் மூலம் புலன்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக தேசம் கொண்டதால், மான மாயாகிய பரிணாமத்தில் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சலை நாட்டியம், பாட்டு சவில், சினிமா மிக்க பரிணாமத்தில் எங்களுக்கு பாப கர்மந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களையும் பச்சாதாபம் செய்கிறோம்.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சி லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடைய தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதை மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்கள் இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்ய எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசும். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகை தானம் செய்வதற்கு எண்ணம் எங்கள் இருக்கட்டும்.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீத்தராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதல் ஆகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு சிராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியம்,
நமோ உவச்சாயானம், நமோ லோய சவ்வசாகூனம். நன்றி.
நல்வாய்ப்பு நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வு
அனைவருக்கும் நன்றி.
பக்தி செய்து வணங்குதல்.
சகோதரருக்கும் நன்றி.
நன்றிங்கக்கா.
அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு பாண்டிச்சேரியில் வாசம் செய்யும் பவனந்தி பூர்ணச்சந்திரன் அவர்களையும் நல்லவன் பாளையத்தில் வாசம் செய்யும் ஜெயந்தி விஜயகுமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் இருவரும் பக்தி செய்து வணங்குதல் வழங்குங்கள்.
சமயக் தரிசனம் பாதி பாதி தான் படிக்கணும் இல்லைங்களா?
படிக்கலாம், ஆளுக்கு ஒரு பாடம் படிக்கலாம், இல்ல பாதியாவும் படிக்கலாம், எப்படியும் படிக்கலாம்.
சரி ரைட்டுங்க, மாத்தி மாத்தி படிச்சுக்கிறோம்.
ஜெயந்தி விஜயகுமார். ஜெயந்தி
படிக்கிறேன்.
அவங்க கூட பக்தி செய்து வணங்குதல் படிக்கணும். அவங்க விட்ட பிறகு நீங்க படிங்க.
படிக்கிறேன். படிக்கிறேன்.
நமோ பக்தி செய்து வணங்குதல். முதலில் பஞ்சமந்திரம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோய சர்வ சாகுணம். ஜினாலயம் திரிலோகேஷு மதோ மத்திய மூர்த்தவயோ ஜனபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படிகம் பாவர்க்க ஹேம நீலபம் பஞ்ச பரமேஷ்டின வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தியே விஷபாதி மகாவீர் பரியந்தான் பிரணாம் யக. ஸ்வாதார்த்த சித்திக்கு மேல் 12 யோஜனை உயரம் சென்று அளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிலும் அகலம் உள்ள 8வது பிருத்வியின் நடுவில் 8 யோஜனை உயரமும் 45 லட்சண யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்மகண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மாசயம் செய்து வீடு பேரடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் 7 முழம் உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதாங்களும் சித்த பரமேஸ்வர்களுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திரஸ்த வித்தியமான சமவ சரணாதி விபஷித கேவலஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித வீரியர் வரை 20 தீர்த்தங்கருக்கும் நந்தி சிரதீப பஞ்சமேரு சதிதிசுவாச அக்கிரத்தம ஜினாலய ஜனபிம்பேவிகளுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நீ தொடருங்கா.
நான் படிக்கிறேன். சமயது பரத பாகுபலி பவ்ய ஜன மகித பவ்யஜனமஹித ஹஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மோபியோ சோடச பாவன காரண்யோபியோ ஜின சம்பந்த முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச த்ரியோச சாரித்ரச்சாரியபியோ பஞ்ச அத்தியாசாதன தியாகதுஷ்டிகதாய பிரயோஷ தோஷ யோதன சர்வதோஷ பிராயசித்தேபியோ நமக. தேவ்யோ நானாவர்ணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரதிகாய அநேக அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலேசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி உஜ்ஜந்தகிரி சதுரங்ககிரி
கேட்கலைங்க.
நீங்க படிங்க, அது நெட்டு போயிட்டு இருக்காப்புல இருக்கு உங்களுக்கு.
எதுல இருந்து விட்டாங்கன்னு தெரியுதாக்கா?
ஷட் திரவிய நவா பதார்த்த அத்தியாசதான தியாக கனுஷதாய பரோஷதோஷதானாய சர்வதோஷ பிரயச்சேத்தியோ ஞானவாரணதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருத கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சந்திரஞ்சகிரி கஜவந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த கஷேத்திர சித்த வரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,480 அக்கிரத்திம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறுவில் பிரணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிரத்திம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளும் மூவலம் வந்து அனந்தாந்த நந்த வாரம். நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலகுணம்.
அவங்க
படிங்க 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 படிங்க.
ஜெயந்தி விஜயகுமார் படிங்கப்பா. ஜெயந்திக்கா மைக் ஆன் பண்ணிட்டு படிங்கப்பா. மைக் ஆன் ஆகல.
சரி. உலகணமும்.
36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரதி சம்மன்னர்களுமான கணதராதி பரம தேவர்களுக்கும் 42 பரமகான்களை தரித்த திரியோசைகிரியை நிறைந்த மகாமுனிகளுக்கும் 8,99,99,997 சர்வே சமேத்தருக்கும் நித்தம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளும் மூவளமும் வந்து அனந்தா அனந்தவாரமாக சாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஆதிநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. பஞ்சமந்திரம் சொல்லிட்டுக்கலாம். நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சௌவசாகூனம்.
நன்றிங்கம்மா.
எங்கள் வாய்ப்பு வழமைக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பக்தி செய்து
அவங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கக்கா. நன்றி.
பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக வழங்கிய சகோதரர் பவனந்தி பூர்ணச்சந்திரன் அவர்களுக்கும் ஜெயந்தி விஜயகுமார் அவர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த நிகழ்வு கிரியா பக்தி பயிலல். அனைவரும் கிரியா பக்தி பயில வாருங்கள். என்ன பக்திமா படிக்கிறது?
அக்கா அது பிராக்டிஸ் பண்ண போறோம்னு சொன்னாங்க அக்கா.
சரி, ரைட், பண்ணுங்கம்மா.
நாளைக்கு சாமாயிகம்.
நாளைக்கு சாமாயிக வகுப்பு பங்கேற்பாளர்கள் அனைவரும் நாளைக்கு படிக்க வேண்டிய சாமாயிக பக்தி பயிற்சி செய்யவும்.
அக்கா சுமதி அக்கா.
சொல்லுமா.
நாளைக்கு எனக்கு கருத்துரை போட்டு இருந்தாங்கக்கா. நாளைக்கு எனக்கு படிக்க முடியாதுங்கக்கா. அதனால இப்ப யாராச்சும் மாற்று போட்டுக்க சொல்லுங்கக்கா. நாளைக்கு என்னால இணைய முடியாதுக்கா.
சரிதான்.
சொல்லு.
ஜனவாணி
பாப்பா விட்டுட்டு வரதுக்கு வெளில போயிருப்பாங்கப்பா ஸ்கூலுக்கு.
அப்படிங்களா? சரி சரி, வரட்டும். அதுக்குள்ள யாரோ பாத்தியா? சரி, முதல்ல யாருமா ஃபர்ஸ்ட் டீம் யார் படிக்கணும்?
அதான் பாக்குறேன், இதுல போட்டிருப்பாங்களா, அனுப்பியிருப்பாங்க. அதுக்குள்ள நிறைய
சோதரன் பேசுறேன்.
சொல்லுங்க.
உலக நன்மை வேண்டதெல்லாம் முடிச்சிடுங்க.
திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிதரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிது உழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadal committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயிகத்திற்கு இணையத்தின் மூலம் இணைந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை.